வணக்கம் நேயர்களே, வாங்க இன்னைக்கான பருத்தி ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம்.
திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் ஏழாயிரத்தி எண்பத்தி மூணு மூட்டைகள் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டது. பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி ஐந்து ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒரு ரூபாய் இருபத்தெட்டு காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர், திண்டுக்கல், கரூர், திருச்சி, erode, கோவை மாவட்டங்களைச் சேர்ந்த எழுநூற்றி பதினைந்து நபர்கள் பருத்திகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். பருத்தியை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்ய erode, சேலம், கோவை, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த வணிகர்கள் பங்கேற்றனர். மொத்தம் இருபத்தி ஒன்பது வியாபாரிகள் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோ பருத்தியை ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு கொள்முதல் செய்தனர் என திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் திரு கண்ணன் பொறுப்பு அவர்கள் தெரிவித்தார். பருத்தி ஏலத்தின் ஏற்பாடுகளை மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சிவகுமார் அவர்கள் செய்திருந்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.